இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஜூன் 15, 2025 வாசகங்களை பார்க்கிறோம். இன்று ஞானத்தை பற்றி கடவுள் நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த ஞானம் என்பது என்ன, அறிவு என்பது என்ன, ஞானம் என்பது என்ன, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அறிவுங்கிறது நமக்கு என்னன்னு தெரியும் இல்லையா, அறிந்து கொண்டே இருக்கிறது. ஞானம் என்பது கடவுள் நமக்கு கொடுத்தால் ஒழிய அந்த ஞானம் நமக்கு நம்மில் வெளிப்படாது. நாமும் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. கடவுள் யாரை முன்குறித்தாரோ, யாரை அழைத்தாரோ அவர்களை தேர்ந்தெடுத்து கிறிஸ்துவிடம் அனுப்புகிறார். கிறிஸ்துவின் சாயலை பெறும்படியாக செய்கிறார். அவரிடம் அனுப்புகிறது யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவருக்கு தான் அந்த காரியம் கொடுக்கப்படுகிறது, கடவுளால் கொடுக்கப்படுகிறது. அவர் நம்மை கொண்டு கிறிஸ்துவிடம் சேர்க்கிறார். கிறிஸ்துவிடம் சேர்க்கிறது என்று அர்த்தம் என்ன? கிறிஸ்துவை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதுதான் உண்மையான அர்த்தம் இல்லையா? இயேசு கிறிஸ்து கடைசி நாளில் அப்போஸ்தலரிடம் பேசியது அதுதான் இல்லையா? நான் போகிறேன், நான் போனா ஏற்கனவே உங்களுக்கு வாக்களித்தபடி நான் என் தந்தையிடமிருந்து பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்கு அனுப்பச் செய்வேன், அவர் என்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதானே கமிட்மெண்ட், கிறிஸ்து கொடுத்த கமிட்மெண்ட் அதுதான். அதுதான் நடந்தது. 50வது நாள் பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர் கிறிஸ்துவை வெளிப்படுத்தினார். அவர்களுக்கு கிறிஸ்து வெளிப்பட்டவுடன், கிறிஸ்து கூடவே இருந்தார் 3 வருஷம், அது இல்லை உண்மையான வெளிப்பாடு என்பது என்ன? பரிசுத்த ஆவியானவர் வந்து அவருக்கு நான் சொன்னவைகளை உங்களுக்கு நினைவூட்டுவார் என்று சொல்லியிருந்தார் இல்லையா? நான் என்னென்ன சொன்னேன் அதெல்லாம் உங்களுக்கு நினைவூட்டுவார், நான் சொன்ன அர்த்தங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்திருந்தார், இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ they got that, என்ன சொல்றது, அவர்களுடைய அறிவு திறந்தது, ஞானமாக அந்த அறிவு மாறியது. ஆகவேதான் அவர்கள் உடனடியாக வெளியே சென்று அவர்கள் போதித்தார்கள். 3000 பேர் அன்று மனம் திரும்பினார்கள் என்று பார்க்கிறோம். 3000 பேரும் எப்படி மனம் திரும்பினார்கள்? ஏதோ ஒரு மாயாஜாலம் பண்ணியா? இல்லை, மனது குத்துண்டவர்களாக அவர்கள் தான் செய்தது தவறு, இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்து கொள்ளாமல், அவர் கடவுளுடைய மகன் என்று அறிந்து கொள்ளாமல், அவர் சிலுவையில் அறையப்படுவதற்காக நானும் ஒத்துழைத்தேன் என்று அவர்கள் மனம் குத்துண்டவர்களாக, அவர்கள் மனம் மாறி அழுது புரண்டு அவர்கள் ஞானஸ்நானத்தை பெற்று அன்றே மனம் திரும்பினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்புறம்தான் முதல் சபை ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்தவ சபை, கிறிஸ்தவம் என்ற ஒரு சபை ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, இதுதான் கிறிஸ்து அவர்களுடைய கிறிஸ்துடைய கடைசி நாளில் வாக்களித்திருந்தார். அது 50வது நாளிலே அது நடந்ததை பார்க்கிறோம். அதுதான் தொடர்ந்து இருந்தது. சரி, அப்போ கிறிஸ்து அப்போஸ்தலர்களுக்கு இன்னும் நிறைய காரியங்களை சொல்லியிருந்தார். அந்த காரியம் என்ன? இன்று பேசுகிற காரியம் வேறு. அந்த டிஃபரன்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? சரி, அப்ப முதல்ல நாம நற்செய்தியை படிப்போம். நற்செய்தியை படிச்சுட்டு மற்ற வாசங்களுக்கு நம்ம வந்துருவோம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 16 வசனங்கள் 12 முதல் 15 படிக்கலாம். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியவை இன்னும் பல உண்டு, ஆனால் அவற்றை இப்பொழுது உங்களால் தாங்க முடியாது.
உண்மையின் ஆவியானவர் வந்து போய் நிறை உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். அவர் பேசுவதை தாமாக பேசுவதில்லை, கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். This is something beautiful. ரொம்ப ரொம்ப ஷார்ட் ஷார்ட்டா இருக்கு, பட் ரொம்ப ஆழமான அர்த்தம் உள்ள வார்த்தைகள். நம்ம இதை சாதாரணமாக படிச்சோம்னா ஒன்றும் தெரியாது. ரொம்ப ஆழமான வார்த்தைகள் பாருங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு என்னன்ட்டு. அவர் பேசுவதை தாமாக பேசுவதில்லை, கேட்பதையே பேசுவார். வரப்போகின்றவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். உங்களுக்கு அறிவிப்பதை எனக்குள்ளதிலிருந்தே பெற்றுக்கொள்வதால் அவர் என்னை மகிமைப்படுத்துவார். தந்தையுடையதெல்லாம் என்னுடையதே, எனவேதான் உங்களுக்கு அறிவிப்பதை எனக்குள்ளதிலிருந்து பெற்றுக்கொள்கிறார் என்றேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஒன்னும் புரியல, ஒன்னும் புரியாது. ஏன்னா நாம வேறு விதமாக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பயிற்சி தேமே என்று இருக்கும்படியான பயிற்சி. நம்முடைய பயிற்சி ஞானத்தை நமக்கு தரும்படியான பயிற்சிகள் அல்ல. வழிபாட்டு மலட்டு தன்மைகள் நமக்குள் புகுந்திருப்பதால் நாம் இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ள முடியாத, கருதரிக்க முடியாத, ஈன்றெடுக்க முடியாத ஒரு மலடுகளாக நாம் இருக்கிறோம். கிறிஸ்துவை பெற முடியாத, கருதரிக்க முடியாத மலடுகளாக நாம் இருக்கும்படியான பயிற்சிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் நமக்கு இது புரிகிறது இல்லை. இது ரொம்ப சூட்சமமான வார்த்தைகள். ஆக்சுவலா அப்போ ஏன் சூட்சமா இருக்குன்னா நமக்கு இந்த தகுதி இல்லாமல் இருக்கிறதா புரியுறது இல்லை. பாருங்க, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியவை இன்னும் பல உண்டுங்கிறார். இதே இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலரிடம் கடைசியாக பேசின வார்த்தைகள் என்ன? நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிவிட்டேன்னு சொன்னார். இன்னைக்கு ஏன் இன்னும் உண்டுங்கிறார்? இதை நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஆண்டவர் முதல்ல சொன்னார், உங்களை நான் ஊழியர்கள் என்றேன். ஏனென்றா நீங்க என்கிட்ட நான் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க 3.5 வருஷத்துல அவர் சொல்ற வார்த்தை. இப்பொழுது நான் உங்களை நண்பர்கள் என்கிறேன். ஏன்னா இன்னைக்கு முதல்ல இருந்த மாதிரி இல்லை, எங்க அப்பா தந்தை எனக்கு அறிவித்த அத்தனையையும் நான் ஒளிவு மறைவு இல்லாமல் ஒன்று விடாமல் உங்களுக்கு அறிவித்து விட்டேன். ஆகவே எனக்கும் உங்களுக்கும் தெரிந்த எல்லா விஷயங்களும் பொதுவாயிடுச்சு. அதனால உங்களை நான் நண்பர்கள் என்றேன். வேற வேற என்ன சொல்றதுன்னா உங்களுக்கு சொல்லக்கூடாதது ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அதனால நண்பர்கள் என்றேன். அப்பயே அப்படி சொன்ன இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை என்று சொல்கிறார், நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியவை இன்னும் பல உண்டு. இதுதான் நம்ம சிந்திக்கணும். அப்ப ஆரம்பிக்குமே இப்படி இருக்கு. அப்போ நான் அவற்றை இப்பொழுது உங்களால், நான் சொன்ன உங்களால் தாங்க முடியாது. அப்படி என்ன? அப்படி என்ன? ஏன்னா தான் சாவுக்கு உட்படுவதும் சிலுவையில் அறையப்படுவதும் தான் மறிக்கப்படுவது, மற்றவர்கள் கையில் மாட்டப் போகிறேன், என்ன கொன்னுடுவாங்க, அப்புறம் நான் உயிர் செல்வேன். இதை 3 தடவை அறிவிச்சிருக்கிறார். நம்ம நற்செய்தியில எல்லாம் படிக்கும்போது தெரியும், 3 முறை வித்தியாசமான நேரங்களில் அறிவித்திருக்கிறார். இதற்கு மேல் என்ன சொல்ல வேண்டியது? அப்ப எதை சொல்கிறார்?
உங்களால் தாங்கவே முடியாதுன்னு சொன்னார். சரி, there is a limit. எதுக்கு? அப்போஸ்தலர்களை அவர் எதற்கு தேர்ந்தெடுத்திருந்தாரோ அந்த லிமிட் முடிஞ்சு போச்சு. அதனால அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டேன். இப்ப சொல்றாரு, இதுக்கு மேல சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க. Limit is over. Because எப்ப இதை சொல்றாரு? அன்னைக்கு நைட் அவரை பிடிச்சிட்டு சிலுவையில் அறைய கொண்டு போவாங்க, அன்னைக்கு தான் சொல்றாரு. அப்ப இதுக்கு மேல சொல்ல வேண்டியது என்ன பாருங்க. உண்மையின் ஆவியானவர் வந்தபின் நிறை உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். அவர் பேசுவதை தாமாக பேசுவதில்லை, கேட்பதையே பேசுவார். வரப்போகின்றவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். உங்களுக்கு அறிவிப்பதை எனக்குள்ளதிலிருந்தே பெற்றுக் கொள்வதால் அவர் என்னை மகிமைப்படுத்துவார். ஆண்டவர் இயேசு ஏற்கனவே சொல்லியிருந்தார், தந்தாய் நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். இன்னைக்கு இவர் சொல்றாரு, பரிசுத்தாவியானவர் வந்து என்னை மகிமைப்படுத்துவார். அண்டர்ஸ்டாண்ட்? ஏன் அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருந்தாரு? நீர் அறிவித்தவை, உம்முடைய சித்தம், நீர் எனக்கு கட்டளையிட்டவை அனைத்தையும் நான் செய்து முடித்து விட்டேன். ஆகையால் நான் உம்மை மகிமைப்படுத்தி இருக்கிறேன். ரைட்? இப்ப நீங்க எனக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டையும் நீங்க காப்பாத்துங்க, அதன் மூலமாக நான் மகிமை உறுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஞாபகம் இருக்கா? படிக்கிறோமா? ரைட். அப்போ மகிமை உறுவேன் அப்படின்னா உயிர்த்தெழும் பொழுது அந்த மகிமை உண்டாகும். அந்த மகிமை தான் he is seated at the right hand of the Father and he is interceding for us. அதுதான் மகிமை இல்லையா? அதான் அந்த மகிமை. அவர் உட்கார்ந்து இருக்கிறார் இப்போ அரியணையில் உட்கார்ந்து மகிமை ஆயிட்டார். இப்ப இவர் சொல்றாரு, பரிசுத்தாவியானவர் வந்து என்னை மகிமைப்படுத்துவார். எங்க? உலகத்தில், உலகத்தில், உலக மக்கள் முன்னால் என்னை மகிமைப்படுத்துவார். அப்போ அந்த மகிமை உண்டாகணும். அப்ப இயேசு கிறிஸ்து மகிமை அடையுமே ஒழிஞ்சு இயேசு கிறிஸ்துவோடு மாதா, வேற வேற தெய்வங்கள், அது இது இப்படியெல்லாம் மகிமை அடைஞ்சா அது சரியான வழி அல்ல. ஏனென்றால் ஞானம் என்பது என்ன, அதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லித்தரும். அப்ப இவர் என்ன சொல்றாரு? அவர் பேசுவதை தாமாக பேசுவதில்லை, கேட்பதையே பேசுவார். எனக்குள்ளதிலிருந்து உங்களுக்கு அறிவிப்பார். தந்தையுடையதெல்லாம் என்னுடையது, எனவேதான் உங்களுக்கு அறிவிப்பதை எனக்குள்ளதிலிருந்து பெற்றுக்கொள்கிறார் என்றேன். இது ரொம்ப ஆழமான வார்த்தை தானே. அப்போ பரிசுத்தாவியானவர் வந்து என்ன செய்தார்? பெந்தகோஸ்தே நாளில் வந்து இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார் இல்லையா? அதுதான் முதல்ல சொன்னேன். அப்ப இயேசு கிறிஸ்து என்றால் யார் என்பதை வெளிப்படுத்துவது எது? நாம் பார்க்கிறோம், திருவெளிப்பாட்டை நாம பார்க்கிறோம்.
இல்லையா? திருவெளிப்பாட்டு புத்தகத்தில் நாம் என்ன பார்க்கிறோம்? என்னத்தை பார்க்கிறோம் திருவெளிப்பாட்டு புத்தகத்தில்? அதுதான் திறந்தாலும் நமக்கு பயமா இருக்குல்ல. 20க்கு மேல 21 அதிகாரங்கள் இருக்கிறது. எதை பற்றியாவது நமக்கு அதுல தெரியுமா? ஏதாவது அதுக்கு நம்ம புரிஞ்சிருக்குதா? நான் நம்ம கத்தோலிக்க திருச்சபையை தான் கேட்கிறேன். நம் மக்களுக்கு இதை பற்றி சொல்ல வக்கு இருக்கிறதா? இதனுடைய தலைவர்களுக்கு அறிவு இருக்கிறதா? ஏன் இல்லை? ஏன் நீங்க சொல்லியிருந்தா நம்முடைய ஜனங்களுக்கு திருவெளிப்பாட்டுனா என்னன்னு தெரிஞ்சிருக்குமே, புரிஞ்சிருக்குமே, கிறிஸ்துவை பற்றி அறிந்திருப்பார்களே. இப்ப அறிந்திருக்கிற கிறிஸ்துவெல்லாம் யார்? நற்கருணை வடிவில் இருக்கிறார். அவர் இங்கே இதயம் இங்கே வெளியே இருக்கு, இங்கே இருந்து 4 ரேஸ் இப்படி வருது, அதை வணங்குங்க, இதை வணங்குங்க, இந்த படத்தை தொட்டு முத்துங்க, இப்படிப்பட்ட கிறிஸ்துவை தானே தெரியும். கேளுங்கள் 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 அப்படின்னு மைக்கேல் நல்லா ஆம்பிளிஃபையர் வச்சு சத்தமா வச்சு இப்படிப்பட்ட கிறிஸ்துவை தானே தெரியும். மடத்தனம் பாருங்க. அவர் இன்னைக்கு சொல்றது வெளிப்படுத்துவார். திருவெளிப்பாட்டு புத்தகத்தை நம்ம படிக்கும்போது முதல் வார்த்தை என்ன சொல்லுது? இது இயேசு கிறிஸ்துவின் திருவெளிப்பாடு. வெறும் திருவெளிப்பாடு இல்லை, இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற புஸ்தகம், இயேசு கிறிஸ்துவின் திருவெளிப்பாடு. அதுதான் அது. இன்னைக்கு நம்ம அதை படிக்கிறதுக்கோ அதில் உள்ளவை என்ன என்று தெரிந்து கொள்வதற்கோ நமக்கு புத்தி இல்லை என்றால் இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படவில்லை. நாம படிக்கிற நற்செய்தியிலெல்லாம் அவர் வாழ்ந்த அந்த காரியங்கள் தான் இருக்கிறது. உண்மையான வெளிப்பாடு அப்போஸ்தலர்களுக்கு கூட அந்த வெளிப்பாடுகள் பெரிதாக இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க சொல்லியிருப்பாங்க. பவுல் கொஞ்சம் சொல்லியிருப்பாரு, பீட்டர் கொஞ்சம் சொல்லியிருப்பாரு, அதுக்கப்புறம் அதோட நின்றுடும். வேற எந்த அப்போஸ்தலனும் இந்த நடக்க போகிற காரியங்களை பற்றி அறிவித்தது கிடையாது. சில சில காரியங்களை சொல்லியிருப்பாங்க. அந்த நாள் உங்களுக்கு அந்தகாரமான நாள், அது உங்களுக்கு இருக்கக்கூடாது, அது சூரியன் கருத்து போகும், அப்படி இப்படி எல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சொற்பமான பல சில வார்த்தைகள், அவ்வளவுதான். பாருங்க, உண்மையாகவே திருவெளிப்பாடை நம்ம படிக்கும் பொழுதுதான் கிறிஸ்து என்றால் யார் என்று தெரியும். அப்போ அதுதான் ஞானமாக இருக்கிறது. அப்போ இந்த திருவெளிப்பாடு எப்பொழுது நம்மை வந்து அடைந்திருக்கிறது? இந்த நற்செய்தி நம்மை அடைந்து விட்டது. திருவெளிப்பாடும் அது கூட தான் இருக்குது, இந்த புத்தகத்துல தான் இருக்கு. அது நம்ம ஏன் இன்னும் வந்து அடையவில்லை? யோசிக்கணும் தானே. ஆண்டவர் சொல்லியிருந்தார்ல, நமக்கு தெரியும்ல, கடைசி நாட்களில் அதை நான் வெளிப்படுத்துவேன். இது அப்போஸ்தலர்களுக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆகவேதான் அவர் சொல்றாரு, நான் சொன்னா உங்களால தாங்க முடியாது. ஏன்னா உங்களை எதற்கு தேர்ந்தெடுத்தேனோ அந்த டார்கெட்டை நீங்க அச்சீவ் பண்ணி உங்க வாழ்க்கையை முடிச்சிடுவீங்க, அவ்வளவுதான். திருவெளிப்பாடு எப்ப கொடுக்கப்பட்டது?
அப்போஸ்தலர்கள்லாம் இறந்து போயிட்டாங்க, அப்புறம் தான் கொடுக்கப்பட்டது. யாருக்கு கொடுக்கப்பட்டது? யோவானுக்கு கொடுக்கப்பட்டது. எவ்வளவு நாள் வாழ்ந்தார்? 100 வயது வரை வாழ்ந்தார். எப்பொழுது கொடுக்கப்பட்டது? 90 வயதிற்கு மேல் அவருக்கு பத்மு தீவில் இது வெளிப்படுத்தப்பட்டது. அதற்கு முன்பே அப்போஸ்தலர்கள் இறந்து போய்விட்டார்கள். திருவெளிப்பாடு வெளிப்படுத்தப்பட்டதே அப்போஸ்தலர்கள், பெரும்பாலான அப்போஸ்தலர்கள் இறந்து விட்ட பிறகுதான் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாம் இதை புரிஞ்சுக்கிறோமா? ரைட். அப்ப இந்த திருவெளிப்பாடு யார் வழியாக நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது? கடைசி காலங்களில் உலகம் முழுமையும் நற்செய்தி அறிவிக்கப்படும் என்ற வார்த்தையை நாம் படிக்கிறோம் இல்லையா? எல்லாம் உலகம் முழுமையும். இந்த திருவெளிப்பாடு இப்பொழுதுதான் போதிக்கப்பட ஆரம்பித்திருக்கிறது. இப்ப நம்ம எந்த காலகட்டத்தில் இருக்கோம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இல்ல, கடைசி காலத்தின் கடைசி நாட்களில் இருக்கிறோம். ஆகவேதான் திருவெளிப்பாடு இப்பொழுது போதிக்கப்பட ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு நற்செய்தி இதை பத்தி தான் சொல்லுது, இந்த வெளிப்பாடை பத்தி தான் சொல்லுது. அவர் உங்களுக்கு வந்து வெளிப்படுத்துவார். அவர் வெளிப்படுத்துறது என்னவா இருக்கும் அப்படின்னா, எனக்குள்ளதிலிருந்து நான் என்னை அவர் வெளிப்படுத்துவார். ஆக நாம புரிஞ்சுக்கூடாது, பரிசுத்தாவியானவர் ஞானம் என்றால் பரிசுத்தாவி இல்லை, ஞானத்தை தருபவர் தான் பரிசுத்தாவி. இப்போ what is ஞானம்? ஞானம் அது இயேசு கிறிஸ்து, அது இயேசு கிறிஸ்து. சரி, நம்ம சரியான விளக்கத்துக்குள் வரணும்னா முதல் வாசகத்தை படிச்சுட்டு நம்ம இங்க வந்துடலாம். Time is very short. பழமொழியாகவும் அதிகாரம் 8 வசனங்கள் 22 முதல் 31 முடிய. ஆண்டவர் தம் வழிகளின் தொடக்கத்திலே ஆதியிலே எதையும் படைக்கும் முன்னரே என்னை உரிமை கொண்டிருந்தார். ஞானம் என்பது சொல்கிறது. இப்ப இந்த ஞானம் எது? யார் இந்த ஞானம்? ஆதியில் பூமி உண்டாகும் முன்னமே நிச்சயம் தொட்டு நான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறேன். பாதாளங்கள் இன்னும் இருக்கவில்லை, நானோ ஏற்கனவே கருதரிக்கப்பட்டிருந்தேன். நீரூற்றுகள் இன்னும் புறப்படவில்லை, பாரச்சுமையுள்ள மலைகளும் இன்னும் உண்டாகவில்லை, நானோ குன்றுகளுக்கு முன்னமே பிறப்பிக்கப்பட்டிருந்தேன். இன்னும் நிலத்தையும் ஆறுகளையும் உலகின் துருவங்களையும் கடவுள் படைக்கவில்லை. அவர் வான மண்டலங்களை நிறுவ நினைக்கையிலும் நான் கூட இருந்தேன். அவர் நிச்சயமான சட்டத்தாலும் எல்லைகளாலும் பாதாளங்களை சுற்றி அடைக்கையிலும் அவர் மேலே வானத்தை உறுதிப்படுத்தி நீர்த்திரளை முறைமையாக நிறுத்தி வைக்கையிலும் கடலுக்கு கோடி கட்டி தன் எல்லையை கடக்காதபடி நீருக்கு சட்டம் அமைக்கையிலும் பூமியின் அடித்தளங்களை நிறுத்திடுகையிலும் அவரோடு தானே நான் எல்லாவற்றையும் சீர்படுத்தி கொண்டிருந்தேன். நாள்தோறும் மகிழ்ந்து கொண்டும் இக்காலத்தும் அவர் முன்பாக விளையாடி கொண்டும் எல்லா உலகத்திலும் விளையாடி கொண்டும் இருந்தேன். என் மகிழ்ச்சியோ மனித மக்களுடன் இருத்தலேயாம். பாருங்க, மனிதனே உண்டாகவில்லை, ஆனா இவை அனைத்தும் உண்டாகிவிட்டது. அப்போதிருந்து நான் இருக்கிறேன். ஆனால் என் மகிழ்ச்சி என்பது என்ன? மனித மக்களுடன் இருத்தல். எங்கே என் பெயரால் இருவர் அல்லது மூவர் ஒருமித்து கூடியிருக்கிறார்களோ, ஒற்ற கருத்தோடு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனோட 1000 பேர் இருந்தாலும் அங்க கிறிஸ்து கிடையாது. ஒருமித்து கூடியிருக்கிற அந்த சபையிலே அது ஒரு சபையாக மாறுகிறது. 2 3 10 50 1000 அவர்கள் நடுவில் இயேசு கிறிஸ்து இருப்பார்.
ஆக நாம பார்க்கிற எல்லா சபையிலும் இயேசு கிறிஸ்து. No, we are celebrating some celebrations in the name of Christ, but Christ is there என்று நம்மால் சொல்ல முடியாது. ஒருமித்து அப்படி அப்போ அவர் சொல்றாரு, என் மகிழ்ச்சியோ மனித மக்களுடன் இருத்தல். அப்போ இந்த மகிழ்ச்சி, கிறிஸ்துவின் இந்த மகிழ்ச்சி, உண்மையான மகிழ்ச்சி என்பது என்ன? அவர் ரொம்ப மகிழ்ச்சியோட இருந்தாரா வந்தப்போ? No, he was shouting at people. He was அவர் சாட்டை எடுத்து அடிக்கிறதும், அவர் நிந்திக்கிறதும், அவர் சாபமிடுகிறதும், நிறைய இடங்களை சாபமிட்டார். அந்த இடங்கள்லாம் நாசமா போய் கிடக்குது இப்போ இல்ல? நிறைய பேர் அப்புறம் நிறைய அறிவுரை சொல்றதும், அப்புறம் நீங்க எருசலேமே திருந்தாதையா அப்படின்னு வாய் விட்டு அழுததும், இப்படி அவருடைய காலங்கள் எல்லாம் இப்படித்தான் இருந்தது. மக்களுடைய குறைகளை நிறை செய்வது இப்படி என்ற சில காலங்கள் இப்படி நாம பார்க்கிறோம். உண்மையான மகிழ்ச்சி இயேசு கிறிஸ்துக்கு எப்பொழுது உண்டாகிறது? எப்பொழுது உண்டாகிறது என்றால், என் மகிழ்ச்சி மனித மக்களுடன் இருத்தல். அப்போ மனித மக்கள் யார்? நாமளா இருக்கணும். ஒருமித்து கூடியிருக்கிற அந்த இருவர் அல்லது மூவர், அங்கதான் இயேசு கிறிஸ்து மகிழ்ச்சி அடைகிறார் என்று சொல்கிறார். அப்போ இந்த இயேசு கிறிஸ்து என்பதை யார் என்று அறிவதுதான் திருவெளிப்பாடு. பாருங்க, யோவான் உயிரோடு இருக்கும் பொழுது அவருடைய நெஞ்சிலே சாய்ந்திருந்தார் நம்ம படிக்கிறோம். பட் திருவெளிப்பாட்டில் இயேசு கிறிஸ்து அவர் காணும் பொழுது அவர், நான் மரண பயமுற்று செத்தவனைப் போல் நான் விழுந்து கிடந்தேன் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்துடைய உண்மையான அந்த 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 உருவ நிலையை அவர் காணும் பொழுது, அந்த பரிசுத்தத்தை அவர் காணும் பொழுது செத்தவனை போல் கிடந்தேன்னு சொல்றார். இதுதான் அந்த வெளிப்பாடு. அப்போ உண்மையான இப்ப இருக்கிற கிறிஸ்துவை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அதை படிக்கணும் இல்லையா? சரி, இது பல காலமாக நம்மிடம் வரவில்லை. இந்த வேதாகமம் அச்சிடுவதற்கும் வேதாகமம் மொழிபெயர்ப்பதற்கும் மற்ற காரியங்கள் மற்ற கைகளிலிருந்து போவதற்கும் தடை ஏற்பட்டிருந்த காலம் 1900 வருஷங்கள், 2000 வருஷம் முழுக்க இந்த காரியங்கள் தான் இருந்தது. இப்ப சமீபமாக ஒரு 100 வருடங்களாக வேதாகமம் எல்லார் கையிலும் இருக்கிறது. இப்பொழுதும் திருவெளிப்பாடு இன்னும் படிக்கப்படவில்லை. பாருங்க, இப்ப வேதாகமத்தில் எவ்வளவு பெண்டிங் இருக்கு படிக்க வேண்டியது, அறிவிக்கப்படுவதில்லை. இப்பொழுதுதான் இது அறிவிக்கப்படுகிறது. சமீப நாட்களில் தான் இந்த திருவெளிப்பாடு அறிவிக்கப்படுகிறது. நாம் எந்த காலத்தில் இருக்கிறோம்? நாம் எவ்வளவு முக்கியமானவர்கள் பாருங்க. கடைசி காலங்களின் கடைசி நாட்களில் இருக்கிறோம். இதை படிக்கும் பொழுதுதான் நமக்கு புரியும் இயேசு கிறிஸ்து என்றால் யார், எதற்காக வந்தார், என்ன செய்கிறார், இப்பொழுது என்ன செய்கிறார், நாம் யார், நம்மில் இயேசு கிறிஸ்து எப்படி இருக்க முடியும் என்று நமக்கு தெரியும். பாருங்க, இந்த டைம் இல்லை, ரெண்டாம் வாசகத்தை நம்ம படிச்சுட்டு நம்ம போயிடலாம். ரோமையர்கள் திருமுகம் அதிகாரம் 5 வசனங்கள் 1 முதல் 5.
படிக்கணும் கட்டாயம், அதனால படிக்கிறோம். ஆகையால் விசுவாசத்தினால் இறைவனுக்கு ஏற்புடையவர்களான நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளுடன் சமாதானம் கொண்டிருக்கிறோம். இதுதான் கிறிஸ்து செய்கிற காரியம். நாம் பாவத்தினால் கடவுளை விட்டு பிரிந்திருக்கிற சூழ்நிலைகள் தான் பெரும்பாலும் இருக்கிறது, அப்படித்தானே? அப்ப யார் நம்மை கடவுளோடு சமாதானம் செய்து வைக்கிறார்? கிறிஸ்து. அவருடைய ரத்தம் சிந்துதலினால், அந்த ரத்தம் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுனால், நாம் மனம் வருந்தி அவரை ஏற்றுக்கொண்டு விசுவசிப்பதனால் நாம் கடவுளோடு கிறிஸ்துவினால் சமாதானம் செய்து வைக்கப்படுகிறோம். அப்படி செய்து வைக்கப்படுகிறவர்களுக்குத்தான் கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை கடவுளிடமிருந்து பெற்று நமக்கு தருகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் கிறிஸ்துவை நமக்கு வெளிப்படுத்துவார். நாம் விசுவசித்து ஞானஸ்நானம் பெறுகிறோம், ஆனால் அவர் நம்மிடம் வெளிப்பட வேண்டும். அவரை பற்றிய அறிவு, ஞானம் நமக்குள் பெருக வேண்டும். அது காலப்போக்கில் நம்முடைய அனுபவத்தில் தான் நடக்கும். அது சின்ன குறிப்பிடம் படிக்கிறதுனாலயோ அப்படி பண்றதுனால இப்படி படிக்கிறதுனாலயோ நோ, அது அனுபவம், வாழ்க்கை அனுபவம். ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு கிறிஸ்துவை பெற்று தரக்கூடிய அனுபவமாக இருக்க வேண்டும், இல்லையா? அதற்கு நாம் பல பல பிராயச்சித்தங்கள் பண்ண வேண்டியிருக்கும். நாம பாவிகளோட இல்லாவிட்டால் நமக்கு கொலைகாரர்களோட இல்லாவிட்டால் நம்ம சங்கீதம் சொல்வதை போல, சங்கீதம் 25:5, தீயவர்களோடு நான் அமர்வதில்லை, வஞ்சகத்தினரோடு நான் பேசுவதில்லை, தீமை செய்வோரின் கூட்டத்தை நான் வெறுக்கிறேன், அக்கிரமர்களோடு நான் அமர்வதில்லை. இப்படிலாம் சொல்ற ஒரு ஸ்டேட்டஸ் நமக்கு வரும்பொழுது அப்போதான் திருவழிபாட புரியும். அது வரைக்கும் புரியாது. நம்ம ஒரு இதுல இருந்தா புரியாது. அது வேற, இது வேற. இந்த ஸ்டேட்டஸ்குள்ள நாம வர்றதுக்கு பல நாட்கள் ஆகும். அந்த நாட்கள் தான் கிறிஸ்தவ அனுபவமாக நாம் பெறுகிறோம். அந்த அனுபவம் எப்பேற்பட்ட அனுபவம்? அதுதான் இந்த வாசகம் சொல்லி தருகிறது. பாருங்க, நாம் இப்பொழுது இருக்கும் அருள்நிலையை அடையும் பேறு விசுவாசத்தினால் அவர் வழியாகவே நமக்கு கிடைத்துள்ளது. அவர் வழியாகவே கடவுளின் மாட்சிமையை பெறுவோம் என்கிற நம்பிக்கையில் பெருமை கொள்கிறோம். கடவுளுடைய மாட்சிமையை பெறுவோம் என்பதில் நாம் பெருமை கொள்கிறோம். கடவுளுடைய மாட்சிமை என்பது என்ன? ஆண்டவர் சொல்லியிருந்தார், இயேசு கடவுளை பார்த்து கிறிஸ்து சொல்லியிருந்தாரு, தந்தாய் நான் உம்மை மாட்சிமைப்படுத்தினேன் என்று சொன்னார். என்ன மாட்சிமை? நீர் சொன்னவை, நீர் எனக்கு கட்டளையிட்டவை அனைத்தைக்கும் நான் கீழ்ப்படிந்து அதை நிறைவேற்றியதன் மூலமாக நான் உன்னை மாட்சிமைப்படுத்தினேன். இதுதான் இயேசு கிறிஸ்துவோட ஸ்டேட்மெண்ட். அப்போ அதே மாதிரி இன்னைக்கு நம்முடைய வாசகங்கள் என்ன சொல்லுது? கிறிஸ்துவை நாம் மாட்சிமைப்படுத்த வேண்டும் என்றால் நாம் கிறிஸ்து சொன்னதை கேட்டு நடந்தால் நாம் கிறிஸ்துவை மாட்சிமைப்படுத்த முடியும். ரைட்? வேதனைகளிலும் நாம் பெருமை கொள்கிறோம். அப்படியா? இது எத்தனை பேர் எஸ் என்று சொல்கிறோமோ அங்குதான் கிறிஸ்து மாட்சிமை அடைவார். இது என்ன வேதனை? இஎம்ஐ கட்ட முடியல, சாப்பாடுக்கு வழி இல்லை, நான் என்னுடைய அலுவலகத்தில் பிரச்சனை, என் எதிர் வீட்டில் பிரச்சனை, நில பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, நிம்மதியே இல்லை. இது வேதனையா?
இது உலக வேதனை. இது சோம்பேறித்தனத்தினால், உன்னுடைய அறிவின்மையினால், திட்டமிடாததினால், ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போகாததினால், இல்லாவிட்டால் கெட்ட வேலைகள் செய்வதனால், கெட்ட காரியங்களில் ஈடுபடுவதனால், குறுக்கு வழியில் சம்பாதிப்பதனால் அடைகின்ற வேதனைகள். உலகத்தில் எல்லோரும் அனுபவிக்கின்ற வேதனைகள். இங்கு கிறிஸ்தவ வேதனை என்பது என்ன? அது கிறிஸ்துவுக்காக படுகின்ற வேதனை. என் பொருட்டு உங்களை யாராவது இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்களை கண்டவங்களாம் திட்டினா நீங்க பேர் பெற்றவர்களே. என் பொருட்டு. இதுக்கெல்லாம் நிறைய நேரம் வேணும் பேசுறதுக்கு. ஓகே. ஏனெனில் வேதனையால் பொறுமையும், பொறுமையால் மனத்திண்மையும், மனத்திண்மையால் நம்பிக்கையும் விளையும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். நம்பிக்கை பொய்க்காது. ஏனெனில் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பும் நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. மூணு வாசகமே பரிசுத்தாவி நமக்கு பொழியப்பட்டுள்ளதால் நமக்கு அன்பு பொழியப்பட்டுள்ளது. அன்பு என்பது என்ன? கிறிஸ்து. உலக முதல் வாசகத்தில் நாம் என்ன படித்தோம்? நான் முதலிலே இருக்கிறேன். நாம் என்ன படிக்கிறோம்? ஆதியிலே வார்த்தை இருந்தார். அந்த வார்த்தை கடவுளாயிருந்தார், கடவுளாயும் இருந்தார். கடவுள் வார்த்தையால் உலகத்தை படைத்தார். ஆகவே படைப்பை செய்தது ஆவி. அந்த ஆவி எதை கொண்டு செய்தது? வார்த்தையை கொண்டு செய்தது. பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை அந்த வார்த்தையாக, இயேசுதான் மனு உருவாகி நம்மில் குடியிருக்கிறார். ரைட்? அப்ப இந்த இயேசு குடியிருக்கிறார். முதல் வாசலை பார்த்தா மக்களோடு குடியிருத்தல். No time, will continue.